வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீது நீதிமன்றம் இன்று உத்தரவு. அவரை பதினைந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறை கோரிய வழக்கிலும் இன்று தீர்ப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவல். மருத்துவமனையில் நேரில் விசாரணை நடத்திய நீதிபதி உத்தரவு. செந்தில் பாலாஜி அனுமதிக்கப்பட்டுள்ள ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு புழல் சிறை அதிகாரிகள் வருகை. அமலாக்கத்துறை அதிகாரிகள் புறப்பட்டதாகவும் சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டதாகவும் தகவல். தமிழகத்திற்குள் சிபிஐ விசாரணை நடத்த வழங்கப்பட்டிருந்த முன் அனுமதி திடீர் ரத்து. தமிழ்நாடு அரசின் முன் அனுமதியை பெற வேண்டும் என அதிரடி உத்தரவு. கோவையில் நாளை திமுக தோழமை கட்சிகள் கண்டன பொதுக்கூட்டம். பாஜகவின் ஜனநாயக விரோத பழிவாங்கும் நடவடிக்கைகளை கண்டித்து நடைபெறும் என்று கூட்டறிக்கை. உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலேயே அமலாக்கத்துறை நடவடிக்கை. செந்தில் பாலாஜி கைது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருத்து. பிபர்ஜாய் புயல் இன்று மாலை கரையை கடக்கும் என அறிவிப்பு. குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரம். ஹைதராபாத்தைச் சேர்ந்த இளம்பெண் லண்டனில் குத்திக் கொலை. மூன்று பேரை கைது செய்து இங்கிலாந்து போலீசார் தீவிர விசாரணை. டிஎன்பிஎல் தொடரின் மூன்றாவது லீக் போட்டியில் நெல்லை அணி அபார வெற்றி. ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மதுரை அணியை வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறையினர் கைது செய்துள்ள நிலையில் அவரது ஜாமீன் மனு இன்று விசாரணைக்கு வருகிறது. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு நேரில் சென்று செந்தில் பாலாஜியிடம் உடல்நிலை குறித்தும் அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்தும் கேட்டறிந்தார். பின்னர் செந்தில் பாலாஜியை வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீது விசாரணை நடைபெற்றது. அப்போது செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை துன்புறுத்தியதாகவும் அவருடைய குடும்பத்தினருக்கு முறையான தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்றும் செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்கள் வாதிட்டனர். இந்த குற்றச்சாட்டிற்கு அமலாக்கத்துறை தரப்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான உத்தரவை நீதிபதி அல்லி இன்று ஒத்திவைத்தார். இதேபோல் செந்தில் பாலாஜியை பதினைந்து நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி கோரி அமலாக்கத்துறை தாக்கல் செய்த மனுவும் செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனுவும் இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் மற்றும் மத்திய பாதுகாப்பு படையினர் கண்காணிப்பில் அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது இதயத்தில் மூன்று அடைப்புகள் உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ள நிலையில் அறுவை சிகிச்சைக்காக செந்தில் பாலாஜியை தனியார் மருத்துவமனையில் அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் அவரது குடும்பத்தினர் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்நிலையில் செந்தில் பாலாஜியின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் அவரது இதய துடிப்பு கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனிடையே அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சிகிச்சை அளிக்கப்படும் அறையில் இருந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் புறப்பட்டதாகவும் சிஆர்பிஎஃப் வீரர்களின் பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தமிழக போலீசார் பாதுகாப்பு பணியினை மேற்கொண்டு வருகின்றனர். புழல் சிறை அதிகாரிகள் மருத்துவமனைக்கு வருகை தந்துள்ளனர். அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவின் மூத்த அமைச்சர்கள், வழக்கறிஞர்களுடன் ஆலோசனை நடத்தினார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் டி ஆர் பாலு, அமைச்சர்கள் K N Nehru, Ponmudi, Raghupathi, Thangam Thennarasu, I Periyasamy, K K S S R Ramachandran, Udhayanidhi Stalin உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான அமலாக்கத்துறை நடவடிக்கை தொடர்பாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சிபிஐ, அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை மூலம் திமுகவை மட்டுமில்லாமல் அதிமுகவை பாஜக மிரட்டி வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலேயே அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்திருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது பாஜக அரசின் பழிவாங்கும் நடவடிக்கை என்றும் இதை கண்டித்து வரும் பதினாறாம் தேதி கோவையில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளதாக திமுக தோழமை கட்சி தலைவர்கள் அறிவித்துள்ளனர். இதனிடையே அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான அமலாக்கத்துறை நடவடிக்கையில் கடுகளவு கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விளக்கம் அளித்துள்ளார். மத்திய புலனாய்வுத்துறைக்கு அளிக்கப்பட்டிருந்த அனுமதியை தமிழ்நாடு அரசு திரும்பப் பெற்றுள்ளது. மத்திய புலனாய்வுத்துறை எந்த மாநிலத்தில் விசாரணை மேற்கொள்வதாக இருந்தாலும் அந்தந்த மாநில அரசின் முன் அனுமதியை பெற வேண்டும். இந்த நிலையில் சில வகை வழக்குகளுக்கென வழங்கப்பட்டு வந்த பொதுவான முன் அனுமதியை தமிழ்நாடு அரசு திரும்பப் பெற்று ஆணையிட்டுள்ளது. இதன்படி மத்திய புலனாய்வுத்துறை தமிழ்நாட்டில் இனி விசாரணை மேற்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசின் முன் அனுமதியை பெற்று விசாரணை மேற்கொள்ள வேண்டும். இதுபோன்ற ஆணையினை ஏற்கனவே மேற்கு வங்கம், ராஜஸ்தான், கேரளா, மிசோரம், பஞ்சாப், தெலங்கானா போன்ற பல மாநிலங்கள் பிறப்பித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. கோவையில் அமைக்கப்பட்டுள்ள லூலு ஹைப்பர் மார்க்கெட்டை அமைச்சர் டி ஆர் பி ராஜா திறந்து வைத்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த ஆண்டு துபாய் சென்றிருந்த போது லூலு நிறுவனம் தமிழ்நாட்டில் மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை முதலீடு செய்வதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதையொட்டி கோவை லட்சுமி மில்ஸ் வளாகத்தில் அமைக்கப்பட்ட லூலு ஹைப்பர் மார்க்கெட்டை அமைச்சர் டி ஆர் பி ராஜா திறந்து வைத்தார். திறப்பு விழாவில் லூலு நிறுவன உரிமையாளர் யூசுப் அலி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஒன்று புள்ளி மூன்று இரண்டு லட்சம் சதுர அடியில் கோவை லூலு ஹைப்பர் மார்க்கெட் அமைந்துள்ளது. ஆவினில் பணியாளர்கள் பற்றாக்குறையால் ஏற்படும் பிரச்சினைக்கு வெகு விரைவில் தீர்வு காணப்படும் என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். திருச்சியில் ஆவின் குளிரூட்டு நிறுவனத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்த அமைச்சர் மனோ தங்கராஜ் வருங்காலத்தில் ஆவின் மிகப்பெரிய அளவில் கட்டமைக்கப்படும் என்றார். மேலும் பால் உற்பத்தியாளர்கள், விவசாயிகள் கோரிக்கையை அரசிடம் வைப்பதற்கு சகல உரிமையும் உள்ளது என்று தெரிவித்த அமைச்சர் மனோ தங்கராஜ் கோரிக்கைகள் மீது தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார்.
பொள்ளாச்சியில் உள்ள மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் சட்டப்பேரவை பொது கணக்கு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் மருத்துவர்களிடம் மருத்துவமனை வசதிகள் குறித்தும் நோயாளிகள் வருகை குறித்தும் கேட்டறிந்தனர். அப்போது அங்கிருந்த பெண் ஒருவர் மருத்துவர்கள் சரியான நேரத்திற்கு வருவது இல்லை என்றும் நோயாளிகளுக்கு முறையாக மருத்துவ பரிசோதனை செய்வதில்லை என்றும் புகார் தெரிவித்தார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. நீட் தேர்வில் அகில இந்திய அளவில் முதலிடம் பிடித்த தமிழக மாணவர் பிரபஞ்சனுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வாழ்த்து தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தைச் சேர்ந்த பிரபஞ்சன் நீட் தேர்வில் எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது எடுத்து சாதனை படைத்துள்ளார். அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய அண்ணாமலை பாராட்டு தெரிவித்து மருத்துவ படிப்பிற்கு தேவையான புத்தகங்களை தருவதாக தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் மூன்று அறைகள் இடிந்து தரைமட்டமானது. கம்பூரில் அழகேஸ்வரி என்பவருக்கு சொந்தமான வெடிகள் தயாரிக்கும் பட்டாசு தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டது. அங்கிருந்த இரண்டு தொழிலாளர்கள் உடனடியாக வெளியேறியதால் உயிர் தப்பினர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். பாளையங்கோட்டை சிறையில் கைதி உயிரிழந்த நிலையில் அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்டம் புளியங்குடி பகுதியைச் சேர்ந்த தங்கசாமி என்பவர் மது விற்பனை செய்ததாக கடந்த வாரம் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அவர் திடீரென உயிரிழந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அவரது உறவினர்கள் கைதி மரணத்திற்கு நியாயம் கேட்டு சாலை மறியலில் ஈடுபட்டதால் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேட்டுப்பாளையத்தில் பண மோசடி புகாரில் தேடப்பட்டு வந்த தனியார் நிதி நிறுவன ஊழியர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் காரமடை சாலையில் அமைந்துள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் அபிஷேக் என்பவர் போலி ஆவணங்களை தயாரித்து வாடிக்கையாளர்களிடம் நாற்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து தலைமறைவான அபிஷேக் கோவை நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்து அவருக்கு வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவல் அளிக்க உத்தரவிடப்பட்டது. ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டா மூலம் சிறுமிகள் முதல் திருமணமான பெண்கள் வரை பலரை காதல் வலையில் விழவைத்து சீரழித்த நாகர்கோவில் காசிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பளித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் காசி மீது எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. நாகர்கோவிலைச் சேர்ந்த பெண் அளித்த புகார் மீதான தீர்ப்பை நாகர்கோவில் மகளிர் நீதிமன்றம் வழங்கியது. இதில் காசிக்கு ஆயுள் தண்டனை வழங்கிய நீதிமன்றம் அவர் சாகும் வரை சிறையில் இருக்கவும் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தும் தீர்ப்பளித்தது. இந்த வழக்கிலிருந்து காசியின் தந்தை தங்கபாண்டியன் விடுதலை செய்யப்பட்டார். மயிலாடுதுறை அருகே மதுவில் சயனைடு கலந்து கொடுத்து தம்பியை தீர்த்து கட்டிய சகோதரரை போலீசார் கைது செய்துள்ளனர். குத்தாலம் வட்டம் தத்தங்குடி பகுதியில் கொள்ளுப்பட்டறை நடத்தி வந்த பழனிகுருநாதன் என்பவரும் அவரிடம் வேலை பார்த்து வந்த பூராசாமி என்பவரும் மர்மமான முறையில் உயிரிழந்தனர். தனிப்படை போலீசார் நடத்திய விசாரணையில் சொத்து தகராறில் பழனிகுருநாதனின் சகோதரர் பாஸ்கரன் மதுவில் சயனைடு கலந்து அதை ஃபெவிக்விக் போட்டு ஒட்டி பட்டறையில் வைத்துவிட்டு வந்தது அம்பலமானது. தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் பொன்னியந்தல் கிராமத்தில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் நீதிமன்ற உத்தரவை மீறி அரைகுறை ஆடைகளுடன் ஆபாசமான முறையில் கலைஞர்கள் நடனம் ஆடியதாகவும் விதிகளை மீறி இரவு பத்து மணிக்கு மேல் நிகழ்ச்சி நடந்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். வங்காள விரிகுடா கடல் பகுதியில் அமலில் இருந்த மீன்பிடி தடைக்காலம் நேற்றுடன் முடிவடைந்தது. இதனையொட்டி தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் இன்று முதல் கடலுக்கு செல்ல தயார் நிலையில் இருந்தனர். ஆனால் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் வீசி வரும் பலத்த காற்றின் காரணமாக மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என தூத்துக்குடி மாவட்ட மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதனால் கடலுக்கு செல்லவிருந்த மீனவர்கள் ஏமாற்றமடைந்தனர். காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கான துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் டிஜிபி சைலேந்திரபாபு சாம்பியன் பட்டம் வென்றார். சென்னையில் உள்ள கமாண்டோ துப்பாக்கிச் சுடும் தளத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து காவல்துறை உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திரபாபு சாம்பியன் பதக்கம் மற்றும் கோப்பையை வென்றார். திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் இரண்டாம் இடம் பிடித்தார். டிஎன்பிஎல் தொடரின் மூன்றாவது லீக் போட்டியில் நெல்லை அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மதுரையை வீழ்த்தியது. கோவையில் நடந்த போட்டியில் முதலில் பேட் செய்த மதுரை அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று இருபத்தாறு ரன்கள் எடுத்தது. அடுத்து பேட் செய்த நெல்லை அணி பதிமூன்று புள்ளி நான்கு ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. பொது சிவில் சட்டம் தொடர்பாக மீண்டும் கருத்து கேட்க முடிவு செய்துள்ள இருபத்தி இரண்டாவது சட்ட ஆணையம் பொதுமக்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட மத அமைப்புகள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என அறிவித்துள்ளது. விருப்பமுள்ளோர் முப்பது நாட்களுக்குள் அஞ்சல் மூலமாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ கருத்துக்களை தெரிவிக்கலாம். பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளில் இருபத்தி ஓராவது சட்ட ஆணையம் கருத்துக்களை பெற்றது குறிப்பிடத்தக்கது. அரபிக்கடலில் உருவாகியுள்ள பிபோர்ஜாய் புயல் இன்று கரையை கடக்க உள்ள நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பிபோர்ஜாய் புயல் குஜராத் மாநிலத்தின் கட்ச் வளைகுடா பகுதியில் இன்று பிற்பகலில் கரையை கடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது பல இடங்களில் கனமழையும் மணிக்கு நூற்று நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றும் வீசக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனால் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. குஜராத், கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, லட்சத்தீவுகளைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேற்கு வங்க மாநில தலைநகர் கொல்கத்தாவில் உள்ள நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று இரவு திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் அங்கிருந்த பயணிகள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். விமான நிலையத்தின் ஒரு பகுதியில் பற்றிய தீ பரவியதால் பயணிகள் அச்சமடைந்தனர். தகவலறிந்த தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடனடியாக தீயை அணைத்தனர். இதனால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. தீ விபத்தால் ஏற்பட்ட புகைமூட்டத்தால் விமான நிலையத்தில் இருந்த பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
அசாம் மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. லக்கிம்பூர் மாவட்டத்தில் குடியிருப்புகளை வெள்ளநீர் சூழ்ந்ததால் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சிங்கோரா ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்காலும் சுபான்ஷி அணை நிரம்பி வழிவதாலும் மாவட்டத்தின் பல பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. பாதிக்கப்பட்ட இடங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆந்திராவில் லாரி மோதி மூன்று யானைகள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சித்தூர் பலமனேரு தேசிய நெடுஞ்சாலையில் யானை ஒன்று தனது இரண்டு குட்டிகளுடன் சாலையை கடக்க முயன்றது. அப்போது அந்த வழியே வேகமாக வந்த லாரி எதிர்பாராத விதமாக மோதியதில் மூன்று யானைகளும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தன. இந்த விபத்தில் லாரியும் பலத்த சேதமடைந்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்த வனத்துறையினர் லாரி ஓட்டுநரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். இந்தியாவைச் சேர்ந்த இளம்பெண் லண்டனில் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தைச் சேர்ந்த தேஜஸ்வினி என்ற இருபத்தி ஏழு வயது இளம் பெண் லண்டனில் தங்கி மேற்படிப்பு படித்து வந்தார். அவர் லண்டனின் வெம்ப்லி பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு பெண்ணுடன் சேர்ந்து தங்கியுள்ளார். இந்நிலையில் அங்கு அண்மையில் தங்க வந்த பிரேசில் நாட்டைச் சேர்ந்த ஒரு இளைஞர் தேஜஸ்வினியையும் மற்றொரு பெண்ணையும் கத்தியால் குத்தியதாகவும் இதில் தேஜஸ்வினி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பிரிட்டன் போலீசார் மூன்று பேரை கைது செய்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்தாலியின் மறைந்த முன்னாள் பிரதமர் பெர்லஸ்கோனியின் இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். எண்பத்தாறு வயதான பெர்லஸ்கோனி நுரையீரல் நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டு மிலன் நகரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் சிகிச்சை பலனின்றி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு காலமானார். நான்கு முறை இத்தாலி பிரதமராக பதவி வகித்த பெர்லஸ்கோனியின் மறைவுக்கு உலக நாடுகள் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்தனர். இந்நிலையில் மிலன் நகரில் நடைபெற்ற பெர்லஸ்கோனியின் இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு இறுதி அஞ்சலி செலுத்தினர். முழு அரசு மரியாதையுடன் பெர்லஸ்கோனியின் உடல் கொண்டு செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீது நீதிமன்றம் இன்று உத்தரவு. அவரை பதினைந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறை கோரிய வழக்கிலும் இன்று தீர்ப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவல். மருத்துவமனையில் நேரில் விசாரணை நடத்திய நீதிபதி உத்தரவு. செந்தில் பாலாஜி அனுமதிக்கப்பட்டுள்ள ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு புழல் சிறை அதிகாரிகள் வருகை. அமலாக்கத்துறை அதிகாரிகள் புறப்பட்டதாகவும் சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டதாகவும் தகவல். தமிழகத்திற்குள் சிபிஐ விசாரணை நடத்த வழங்கப்பட்டிருந்த முன் அனுமதி திடீர் ரத்து. தமிழ்நாடு அரசின் முன் அனுமதியை பெற வேண்டும் என அதிரடி உத்தரவு. கோவையில் நாளை திமுக தோழமை கட்சிகள் கண்டன பொதுக்கூட்டம். பாஜகவின் ஜனநாயக விரோத பழிவாங்கும் நடவடிக்கைகளை கண்டித்து நடைபெறும் என்று கூட்டறிக்கை.
உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலேயே அமலாக்கத்துறை நடவடிக்கை. செந்தில் பாலாஜி கைது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருத்து. பிபர்ஜாய் புயல் இன்று மாலை கரையை கடக்கும் என அறிவிப்பு. குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரம். ஹைதராபாத்தைச் சேர்ந்த இளம்பெண் லண்டனில் குத்திக் கொலை. மூன்று பேரை கைது செய்து இங்கிலாந்து போலீசார் தீவிர விசாரணை. டிஎன்பிஎல் தொடரின் மூன்றாவது லீக் போட்டியில் நெல்லை அணி அபார வெற்றி. ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மதுரை அணியை வீழ்த்தியது. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.